மதுரை ஆதீனத்தை கார் ஏற்றி கொலை செய்ய முயன்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது பீதியை கிளப்பியுள்ளது. ஆதீனம் மற்றும் காவல்துறை தரப்பில் அளிக்கப்பட்ட விளக்கம் என்ன, CCTV காட்சிகள் சொல்வது என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். மதுரை ஆதீனமாக 293வது பீடாதிபதியாக ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் மே 3ஆம் தேதி சென்னை காட்டாங்குளத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு முந்தைய நாள் SUV வாகனத்தில் செல்லும் போது உளுந்தூர்பேட்டை பகுதியில் ஒரு கும்பல் காரை ஏற்றி கொலை செய்ய முயன்றதாக பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்தார். உளுந்தூர்பேட்டை சேலம் ரவுண்டனா பகுதியில் தான் பயணித்த SUV மீது திட்டமிட்டு இடித்ததாகவும் அந்த காரில் வெள்ளை உடை அணிந்திருந்த 2 இஸ்லாமியர்கள் இருந்ததாகவும் கூறினார். இதன் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாகவும் மதுரை ஆதீனம் குற்றம் சாட்டியதால் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த விபத்து தொடர்பான CCTV காட்சிகளை காவல்துறையினர் வெளியிட்டனர். அதில் வேகமாக வரக்கூடிய ஆதீனத்தின் கார் மற்றொரு காரின் மீது உரசியது தெரிகிறது. மேலும் 2 கார்களும் நிறுத்தப்பட்டக்கூடிய காட்சியும் வெளியாகி இருந்தது. காவல்துறை விளக்கத்தில் மதுரை ஆதீனம் பயணித்த கார் அஜீஸ் நகர் பிரிவு சாலை வழியாக உளுந்தூர்பேட்டை மார்க்கத்தில் அதிவேகமாக சென்றபோது எதிர்ப்புறத்தில் மெதுவாக கடந்த கார் மீது பக்கவாட்டில் உரசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதீனத்தின் கார் ஓட்டுநர் கவனக்குறைவாக வாகனத்தை ஓட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு தரப்பினரும் வாக்குவாதம் செய்துவிட்டு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டதாகவும் முதற்கட்ட விசாரணையில் கொலை முயற்சிக்கான சதி எதுவும் இல்லை என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மற்றொரு காரின் ஓட்டுநர் அளித்த புகாரின் அடிப்படையில் அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் கார் இயக்கியதாக மதுரை ஆதீனத்தின் கார் ஓட்டுநர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் விபத்தின் CCTVயை உற்று நோக்கும் போது தங்கள் கார் மீது மோதிய காரில் பதிவு எண் இல்லை என்று ஆதீனம் குற்றம் சாட்டிய நிலையில் CCTVயில் பதிவெண் இருப்பது போன்று தெளிவாக தெரியவில்லை. மற்றொரு காரில் குடும்பத்தினர் பயணித்ததாக காவல்துறை விளக்கம் அளித்த நிலையில் காரில் இருந்து ஒருவரே இறங்கிய நிலையில் மற்றொரு காரை ஓரம் கட்டியது CCTVயில் பதிவாகியுள்ளது. காரின் இடது பக்கம் ஆதீனத்தின் கார் உரசிய நிலையில் அவருடைய தரப்பு வெளியிட்ட புகைப்படத்தில் வாகனம் வலது பக்கத்தில் சேதமடைந்திருப்பது போல் உள்ளது. மேலும் விபத்தை ஏற்படுத்திய கார் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய நிலையில் ஆதீனம் கார் சேதமான பகுதி மஞ்சள் நிறத்தில் காணப்படுகிறது. மே 2ஆம் தேதி நடைபெற்ற விபத்து குறித்து அப்போதே காவல்துறை கட்டுப்பாட்டு எண்ணிற்கு தான் புகார் அளித்திருந்ததாக ஆதீனம் கூறியிருந்த நிலையில் மே 4ஆம் தேதி மற்றொரு கார் ஓட்டுநர் அளித்த புகாரில் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தன்னை கொல்வதற்கு சதி நடைபெற்றிருப்பதாக பொய்த் தகவல் பரப்பிய மதுரை ஆதீனத்தை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி வலியுறுத்தியுள்ளது. மதுரை ஆதீனம் பயணித்த கார் உளுந்தூர்பேட்டை அருகே விபத்திற்குள்ளான நிலையில் தன்னை கொல்வதற்கு சதி நடந்ததாக ஆதீனம் குற்றம் சாட்டியிருந்தார்.
விபத்து தொடர்பான CCTV காட்சிகளை வெளியிட்ட காவல்துறை மதுரை ஆதீனம் கார் ஓட்டுநரின் கவனக்குறைவே விபத்திற்கு முழு காரணம் என்றும் தெரிவித்தது. இந்நிலையில் இந்து மக்கள் கட்சி வெளியேற்றக்கூடிய அறிக்கையில் மதுரை ஆதீனமாக இருக்கக்கூடிய ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியாருக்கு வன்மையாக கண்டனம் தெரிவித்துள்ளது. மதுரை ஆதீன மடத்தின் புனிதத்தை கெடுக்கக்கூடிய விதமாகவும் மத பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய விதமாகவும் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு பொய்யான விஷம பேச்சை பரப்பி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துவது மதுரை ஆதீனமாக அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு அழகல்ல என்று விமர்சித்துள்ளது. சமீப காலமாக மதுரை ஆதீனத்தின் செயல்பாடுகள் மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் இருப்பதாக சாடியுள்ள இந்து மக்கள் கட்சி அவரை உடனடியாக மதுரை ஆதீனம் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது.